கொடுங்க. ஏன்னா ஒரு சில பாட்டுல அந்த என்ன நடை இருக்கோ அந்த நடையோடு பாடும் பொழுது பாட தெரியாத ஆளு கூட பாடுன்ற ஒரு ஆசை கண்டிப்பா வரும். அப்படி இசை நியாயமா நீங்கெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. நீங்கெல்லாம் ஐயா இசைஞானி இளையராஜா ஐயா குரூப்ல இருக்க வேண்டிய ஆளு.
கிளம்பி போன ட்ரெயின் போயிடுச்சு.
ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டீங்களா? அதனால தான் எங்கள்கிட்ட சிக்கி சின்ன பண்ண மாட்டிய. சரி இருக்கட்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுதாவது அந்த கோமாளி வாயை திறந்து அவருடைய கதாபாத்திரத்தை மிருகத்துக்கிட்டாரா கவனிப்போம். நாராயணா
மதிக்கலையே.
ஒன்றும் மரியாதையே இல்லையே. ச்சே,
ஏன் மதிக்க மாட்டாருன்னு நான் கேட்கிறேன்.
படித்த திமிருதேன். இதிகாசம், இலக்கியம், புராணம் ஏப்பா எவ்வளோ படிச்சிருக்காரு?
தானே என்னுடைய கதாபாத்திரத்தை மதிக்கவில்லை. உண்மையில இவரை நான் மதிக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆக சிறந்த ஒரு பகுத்தறிவாளர், முற்போக்கு சிந்தனவாதி. அது மட்டும் இல்லாமல் அவருடைய குரல் வளத்து மீது எனக்கு அதீத ஈர்ப்பு உண்டு. இத்தனை திறமை உள்ளடக்கிய உனக்குள்ள இவ்வளவு வன்மை எதுக்குன்னு கேட்கிறேன்.
என்ன காரணம்?
ஒரு கதையை சுமூகமா நடத்துவான். சார் நாரதர் கேட்கிறாரு, வாயை திறந்து ஆளலோச போடுவான். அந்த அணுகுமுறை உன்னிடத்தில் இல்லையே, மிகப்பெரிய தவறு இல்லையா? அவர் ஆழ் மனசுகளை புகுந்து அவரை யாரோ ராஜபாட்டுன்னு நம்ப வச்சிருக்காங்க.
யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதை நம்ம உடைக்கிறோம். ஏன் என்ன சரி நீங்க ஏற்கனவே உண்டு பண்ணிட்டீங்க, அதை நான் தொடர்ந்து கொண்டு போயிடுறேன், நீங்க கவலையப்படாதீங்க. நான் கேட்கிறேன், மண்டகண திமிரு பண்றதுக்கு நீ என்ன ராஜபாட்டா இல்ல நாரதரா? இந்த நாடகத்துல கோமாளி வேஷம் போட்டிருக்க நீ. ஒரு நாடகத்துல கோமாளி முதல்ல எதுக்குன்னு தெரியுமாங்க? உங்களுக்கு தெரியுமா ஒரு நாடகத்துல எதுக்கு கோமாளின்னு?
ஏங்க அவர் தானே முன்னாடி வர்றாரு.
சரி முன்னாடி வர்றாரு.
ரெண்டாவது மக்களை சிரிக்க வைக்கிறாரு, சிந்தனை பண்ண வைக்கிறாரு, சிந்திக்க வைக்கிறாரு.
அப்ப பப்புனு வந்து சிரிக்க வைக்க உங்களுக்கு பெரிய விஷயம். இப்ப மகமாயி நாடகம், பாண்டிசாமி, பவளக்குடியிலாம் மற்ற பப்புனு அழுது வைக்கிறாங்களா? ஒளிஞ்சிருக்கே நினைக்கிறாங்க. சரி அப்ப இவருக்கு என்ன தனித்துவமான வேலை?
வந்து நோட்டீஸ் படித்து எல்லாத்தையும் அறிமுகம் பண்ணி வைக்கிறாரு. முத முத வர்றது அவர் தானே.
ஏன் இவர் நோட்டீஸ்ல ஜெயமாதன் நாரதர் வாசிக்கலைன்னா நான் அப்படியே பைய தூக்கி திரும்ப காரைக்குடி போக போறேன்னா?
உங்களை தான் முதல்ல நல்லா பெருமையாக சொல்கிறார்.
இல்ல இல்ல, அது அப்படி சொல்ற ஆளு சோழ போட்டிருக்கணும்.
ஆமாம்மா, அது போட்டுக்கணும்.
நோட்டீஸ் வாசிக்கிறதோ இல்லை முன்னாடி வர்றதோ இல்லை சிரிக்க வைக்கிறவங்க பஞ்சாயத்தே கிடையாது.
சாரி,
இந்த கதையில இவருக்கு என்ன வேலை?
இந்த டான்ஸ்
கட்டி பிடிக்கிறாரு, அதை பத்தி எனக்கு பஞ்சாயத்து கட்டி பிடிக்கணும், முத்தம் கூட என்னமா பண்ணட்டும், அதுவும் அவர் கதாபாத்திரம் தான். ஆனா இந்த கதையில ஏன் இவர் இல்லாம கதை நடக்காதா?
இந்த காட்டுக்கு காவல் பார்க்குறாரு.
காவல் பார்க்கிறாலும் சோ போட்டிருக்கணும்ல, போடலையில, அப்புறம் எப்படி நான் காவலாளி நம்புவேன்?
எங்களுக்கு தெரியும்.
எதுக்கு இந்த நாடகத்துக்கு பப்புனு தெரியுமா தெரியாதா?
எங்களுக்கு தெரியாது
தெரியாது.
தெரியல. என்னை கேளுங்க, நான் சொல்றேன். எதுக்கு இந்த நாடகத்துக்கு பப்புனு?
எதுக்கு.
எதுக்கு? நாரதருக்கு சந்தனம் தேய்த்து விடுவதற்காக, நாரதருக்கு வீணையை கட்டி விடுவதற்காக, நாரதருக்கு வேர்த்தால் முகத்தை துடைத்து விடுவதற்காக.
1 2 3.
அது மட்டுமா, நாங்கெல்லாம் வெளியே எதிர்ப்ப போனோம்னா
குண்டியை கழுவி விடணுங்கிறீங்களா?
ஏன் பண்ண மாட்டாரா?
இப்படி கையை காட்டுறீங்க.
அப்ப அதையும் பண்ண சொன்னா பண்ணித்தே ஆகணும்.
ஆஹா,
ஏன்னா நீ பப்புனு, நான் நாரதன். என் கதாபாத்திரத்தையும் மதிக்க மாட்டேன்னா நீ அவ்வளவு வெறியாரா? நீ இந்த லட்சணத்துல புராண பொய்யெல்லாம் இதிகாச இடியா தூக்கு தண்டனை கைதி கூட கடைசி ஆசனன்னு கேட்பாங்க. அது மாதிரி உனக்கு கடைசி வாய்ப்பு தர்றேன். இப்போ ஒரு பாட்டு பாட போறேன். மரியாதையா அந்த பாடல் முடிவதற்குள்ளாக நீ சோ போடல, இந்த கட்டையை வச்சு அந்த வாயை கிழிப்பேன்.
வாய் நீளமான கட்டையால இருக்கு, ஏற்கனவே கிழிஞ்சு போய் தானே இருக்கு.
ஏற்கனவே கிழிஞ்ச மாதிரி தான் இருக்கு, இன்னும் 8 இன்ச்சு சேர்த்து கிழிச்சு விடுவேன். அதனால ஒழுக்கமா இந்த பாட்டு முடிகிறதுக்குள்ள பூ போட்டுக்கு, அதுதான் உனக்கு மரியாதை. அந்த அடிப்படையில் சிறப்பான இந்த இடத்தை பற்றி மேலும் ஒரு முறை வர்ணிக்கணும் என்றால் எப்படி வர்ணிக்கலாம்? செந்தாழ பூவில், செந்தாழ பூவில் வந்தாடு தென்றல் என் மீது ஓதுதமா. செந்தாழ பூவில் வந்தாடு தென்றல் என் மீது மோதுதமா. பூவாசம் மேடு போடுதமா,
பெண் போலே ஜாடை பேசிதமா.
அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊழலோ, ஆழம் கொடி மேடே கிழித்தே
கனிகளை தேடுதே.
ஆசை குயில் பாசையின்றி ராகம் என்ன பாடுது. காடுகள் மலைகள் தேவன் கலைகள்
பூவில்
செந்தாழ பூவில் வந்தாடு தென் என் மீது மோதுதமா. அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகின்றாள். ஜரிகை நெளியும் சீலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன்
படைத்தான் ஆண்டவன்.
பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன். மலையில் காட்சி இறைவன் ஆட்சி.
செந்தாழம் பூவில்
செந்தாழ பூவில் வந்தாடு தென் என் மீது மோதுதமா.
இளைய பருவமழையில் வந்தால் ஏகம் சொர்க்க சிந்தனை, மழையில் வருடு பணியின் காற்று கம்பர் செய்த வர்ணனை, ஓடை கரும்பாடை காற்று உலகை காட்டுது, உள்ளே வரும் வெள்ளமும் எங்கோ எல்லை கூட்டுது, மனதே மனதே அற்புத காட்சி.
செந்தாளம் பூவில்
செந்தாழ பூவில் வந்தாடுத்தில் என் மீது மோகுதம்மா. இப்பொழுதாவது அந்த சத்தம் கேட்கின்றதா கவனிப்போம். நாராயணா, ஏன் அவங்களெல்லாம் தூக்கமே வரலையாமா? தென் ஜோ போட்டியில தான் படுத்து தூங்க வேண்டியதானே.
அது நீங்க வந்தா எப்படி தூங்குவாங்க?
என்னுடைய தேவை.
மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க.
எப்படா இவன் முடிப்பேன்? 4 பாட்டு தானே பாடுவேன், இன்னைக்கு 5 பாட்டு வரைக்கும் போயிருக்கானே.
ஆமா, மிரண்டு மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க.
உலக அதிசயமாக இருக்கு என்று எண்ணி பார்த்தாலும் கூட அவர்களின் எதிர்பார்ப்பை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். யாராக இருக்கலாம் என்று சிந்தித்து பார்த்தால் யார் இவள்? சுந்தரம் இழைத்து ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள்.
சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த மங்கை இவள்.
அந்த இருந்து தேவ துணிரு முழக்கி வந்த
சுந்தரம் மிகுந்த தேவர் தும்பி முழங்கி வந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
திறன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைத்து ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள் எந்த உலகிற்கேன் வந்த.
உலகிற்கே வந்தார்.
எப்ப நான் சோப் போட சொல்லி அந்த ஆள் சோப் போடலையோ வாயை திறக்கலையோ வெளியில வரட்டும். அப்படி எத்தனை இதிகாசங்களை, எத்தனை இலக்கியங்களை, எத்தனை புராணங்களை, எத்தனை கவிகளை அவர் படித்திருக்கார். நான் இன்னைக்கு பார்த்தே ஆகணும். நாராயண.